நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நிலையில பார்த்தீங்கன்னா, உடல்நிலை சரியில்லாம போயிட்டா அதற்காக எவ்வளோ செலவு பண்றதுக்கும் நம்ம தயாரா இருக்கோம். அதுதான் அதிகப்படியான ஒரு செலவுகளா இருக்குது. அதை நோக்கி செயல்படக்கூடிய எல்லாமே வந்து பெரிய வர்த்தகமா இருக்கு. நமக்கு கொடுக்கப்பட்ட, வளர்க்கப்பட்ட, கொடுக்கப்பட்ட தகவல்களும் வளர்க்கப்பட்ட விதமும் பார்த்தீங்கன்னா, உடலை வந்து சரியான அணுகுமுறையில, அதாவது ஒன்று அதை தாழ்த்தி பழக்கிட்டாங்க. அதாவது நீ இந்த மாதிரி இருக்க, குட்டையா இருக்க, ஹைட்டா இருக்க, கருப்பா இருக்க, வெள்ளையா இருக்க, அழகா இருக்க, அழகா இல்லை அப்படின்னு உன் தாழ்த்தி அந்த முரண்ல வச்சுக்கிட்டு தாழ்த்தியும் உயர்த்தியும், அதே மாதிரி ரொம்ப அலங்கார பொருட்களா நான் என் உடலை நான் பார்க்கிற விதமும் இருக்கு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, நம்முடைய சிந்தனையில புலன்களை வந்து ரொம்ப அபாயகரமானதாக சித்தரிக்கும் விதம், உடல் உடலை வந்து ஆஹ், மோசமான ஒரு விஷயமாக சித்தரிக்கும் விதம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துகிட்டே இருக்கு. ஆனா நம்முடைய முன்னோர்கள், அதாவது கான்ஷியஸ் அவேக்கனிங் சொல்லக்கூடிய உள்ளுணர்வு பெற்றவர்கள், தன்னை அறிந்த மகான்கள், தன்னை அறிந்தவர்கள் இந்த உடலை எந்த காலத்திலையும் அவங்க மறுதளிக்கவே இல்லை. அதை வந்து சரியான முறையில பார்த்துருக்காங்க. உடலை வந்து ஒரு தோணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடம்ப வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன்னு சொல்லியிருக்காங்க. உடலை வச்சுதான் எல்லாமே பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, உடலை மறுதளிக்கிறவங்க, உடலை வந்து வினைன்னு சொல்றவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா, ஸ்டார்டிங்கே நம்ம தளத்துல மிக முக்கியமா எதை வந்து பகிர்ந்துக்கிட்டு வரோம்னா, நம்ம முன்னோர்கள் நம்மை கனப்படுத்தியவர்கள், நம்மை பெருமைப்படுத்தியவர்கள், நம்மை ஏற்றுக்கொள்ள வைத்தவர்களை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரோம். நம்மை நாமே ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதுல இந்த உடலை வந்து மிக அதிகமாக வேற எதையும் இல்லாம நாம வந்து நிறைய அதை மறுதளிச்சிருக்கோம். அதாவது ரெஃப்யூட் பண்ணியிருக்கோம், ரெசிஸ்ட் பண்ணியிருக்கோம், எந்த அளவுக்கு அப்படின்னா, நம்ம உடல்ல இருக்கிற சில அவயங்களையே கூட நம்ம பார்க்கறதுக்கு கூட அருவருப்பா நினைக்கிற அளவுக்கு நம்மள கட்டமைப்பு உருவாக்கி வச்சிருக்காங்க. அப்போ நாம இதை புரிந்து கொண்டு இவங்கெல்லாம் இதெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு புரிஞ்சுக்கிட்டு, என்ன தான் நீங்க வந்து உடலை மறுதளிச்சாலும், உடலை வினைன்னு சொன்னாலும், உடல் தேவையில்லைன்னு சொன்னாலும், இந்த உடலை வச்சுக்கிட்டு தான் இந்த விஷயத்தையே பேசுறீங்க. அந்த உடலை வச்சு தான் பேச முடியுது, உடல் இல்லைன்னா பேச முடியல. ஆனா என்ன இன்னொரு முரண் என்ன இருக்கு பேசுறவங்க கிட்ட என்ன இருக்குன்னா, கடவுள் எங்கேயோ இருப்பதாகவும் கடவுளை நோக்கி பயணப்படுறதுக்கு இந்த உடல் வந்து ரொம்ப அவசியம் இல்லைன்ற மாதிரியும் பேசிட்டு, இருமை இப்போ இதுல வந்து உலகம் வேற கடவுள் வேறன்றான் சொல்றாங்க. ஆனா சயின்ஸ் என்ன சொல்லுதுன்னா, ஒரு சிம்பிளான ஒரு விஷயம், ஒரு ஒரு புரிதலுக்கு பாத்தீங்கன்னா, இந்த உலகத்துல இருக்க எல்லா பொருட்களும் அழியக்கூடியது. ஒரு நெருப்புல போட்டோம்னா எல்லாமே அழிஞ்சிரும். உதாரணத்துக்கு நீர்ல போட்டா கூட அது வந்து ஒரு படிமங்கள் இருக்கும். இப்போ எல்லாமே ஒரு பொருளால் ஆனதுன்றது வந்து இதை வச்சு நம்ம பண்ணிக்கலாம், தெரிஞ்சுக்கலாம். அணுக்களால் ஆனது, அணுக்களால் மாற்றக்கூடியது. அப்போ அணுக்கு ஆதாரமா இருக்கக்கூடிய வெளி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தெய்வத்தன்மை இல்லாட்டி பிரம்மம் இல்லாட்டி கான்ஷியஸ்னஸ் இல்லாட்டி வேக்யூம் ஸ்பேஸ் எது இருந்தாலும் அது ஆதாரமா இருக்கக்கூடியது தான் எல்லாமா இருக்கும்போது எப்படி நான் உலகத்தில் இருக்கிற பொருட்களையோ உயிரினங்களையோ அஹ், மற்ற விஷயங்களையோ நான் வந்து எதிர்மறையாக மறுதலிக்க முடியும்? மறுதலிக்கிறதுன்னா தமிழ்ல பாத்தீங்கன்னா ஏற்றுக்கொள்ளாம இருக்கிறது, இல்லாட்டி பிடிக்கும் பிடிக்காதுன்ற ஒரு நிலையில பிரிச்சு பார்க்கறது, ஒரு பொருளை பிரிச்சு பார்க்கறது. அப்போ இந்த மூணு ரெமெடி நம்ம யூஸ் பண்ணிட்டே வரோம். நம்ம பேட்ச், அதாவது பேட்ச் சிஸ்டத்துல பீச்சு, வில்லோ, பைன் அப்படின்னு. இது என்னன்னா, பீச் வந்து செல்ஃப் கரெக்ஷன், வில்லோன்றது செல்ஃப் அக்செப்டன்ஸ், பைன்ன்றது வந்து செல்ஃப் அவேர்னஸ்ன்னு வச்சுக்கலாம். அதாவது செல்ஃப் அவேர்னஸ், அதாவது ஒருத்தன் கில்ட்டா இருக்கிறான்னா தான் கில்ட்டா இருக்கிறது அவேரா இருக்கான்னு அர்த்தம். அந்த அந்த தன்மையிலிருந்து கில்ட் தன்மையில போக்குவதற்கு பைன் ஹெல்ப் பண்ணுது.
இப்போ நாம வந்து இந்த பீச் வில்லோ பைன் கூட ஹவாயன் Ho'oponopono நம்ம வந்து அதிகமா இதை பயன்படுத்துறோம். இதை இணைக்கிறதுனால என்ன அப்படின்னா, இது மலர்களுடைய அதிர்வலை, இது வார்த்தைகளால அதிகமாக பயன்படுத்துகிற என்ன அதிர்வலைகள், மலர்கள் அதிர்வலைகள், என்ன அதிர்வலைகள். இது மனிதன் உருவாக்கிய ஹோ ஓப்பனப்போன்றது மனிதன் உருவாக்கிய உச்சபட்ச எண்ண அதிர்வலை. இயற்கையை உருவாக்கின அதிகப்படியான ஆற்றல் உள்ள மலர்களுடைய அதிர்வலை வச்சிருக்கோம். இப்போ சாதாரணமாக உக்காந்துக்கிட்டு நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். திருமூலர் சொன்னது நம்மளுடைய முப்பாட்டன், அதுதான் ரைட்டு. நம்மளுடைய முன்னோர்கள் எல்லாம் நம்மளுடைய அவங்களுடைய வழித்தோன்றல்கள் தான் நம்ம. திருமூலர் சொல்றார், உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே. அந்த பாடல் வந்து ரொம்ப முக்கியமான பாடல். நாம வந்து மிக கவனமாக வைத்துக்கொள்ள வேண்டும். உடம்பை இழுக்கென்றிருந்தேன், உடம்பினில் உருபொருள் கண்டேன், உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே. இப்போ அவரே ரியலைஸ் ஆகுறாரு, எப்படா அது, இப்ப நான் பேசுறதும் நான் கேட்கறதும் நான் உணர்றதும் நான் வந்து அன்பு பாராட்டுதலும் கருணையாக இருத்தலும் எல்லாமே இந்த உடல்ல இருக்கிற உயிரால நடக்குது. இந்த உடல் முக்கியமாச்சு எனக்கு, உயிரால நடக்குது. ஆனா அந்த உயிருக்கு உயிர் இதை நினைக்குது, இந்த உடலை வைத்து தானே நான் வந்து பாக்குறேன். அப்போ உடம்புல உருப்படியான ஒரு பொருள் இருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டேன். உடம்ப வளர்த்தேன், உயிர் வளர்த்துட்டேன். அப்ப இந்த நிலையில நம்ம சின்ன வயசுல இருந்து உடம்பை பிரிக்க கூடாது. அதனாலதான் ஒரு ட்ரெஸ் போடுற பழக்கம், சிங்கிள் ட்ரெஸ் அப்படின்றது வந்து ஓர்மை, மேலே ஒரு ட்ரெஸ்ஸு கீழே ஒரு ட்ரெஸ்ஸு, அதாவது இடுப்புக்கு மேலே ஒரு ட்ரெஸ்ஸும் இடுப்பு கீழே ஒரு ட்ரெஸ்ஸும் இல்லாம நம்ம ஞானிகள் முக்காவாசி பேர் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெஸ்ஸு ஒன்று ஃபுல்லாக ஒரே ஒரே ட்ரெஸ்ஸாக கவர் பண்ணுற மாதிரி இருக்கும். மேலே வந்து போட்டோம்னா கீழே வரைக்கும் ஒரே ட்ரெஸ், சிங்குலர், அது சிங்குலர் அப்படின்னு சொல்லக்கூடியது. இல்லாட்டி கீழே மட்டும் கட்டியிருப்பாங்க. இப்படிதான் வந்து இருக்கு. ஏன்னா மேலையும் கீழையும் பிரிக்கக்கூடாது. நம்ம கீழே இருக்கிறதுனால அசுத்தம், மேலே இருக்கிறதெல்லாம் நல்லது அப்படின்னு நினச்சிக்கிறோம். எதையுமே அதை வந்து கூர்ந்து கவனிச்சு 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 பார்த்து நாம இது வரைக்கும் அசுத்தம்னு அசிங்கம்னு நினைச்சதெல்லாம் உட்காந்து ஒரு பீச்சு வில்லோ பைன் ரெமெடி போட்டு, இல்லாட்டி படுத்துக்கிட்டோ ரிலாக்ஸாக ட்ரெஸ்ஸு போட்டுக்கிட்டு, குறைந்த அளவிலான ட்ரெஸ்ஸு போட்டுட்டு, குறைந்த அளவிலான ட்ரெஸ்ஸுன்னா அதாவது ஃப்ரீயாக இருக்கிற ட்ரெஸ்ஸு போட்டுட்டு உக்காந்து கால்ல இருந்து உடம்பு வரைக்கும் நல்லா சும்மா பார்த்துட்டு, மனதுக்குள்ளே பார்த்துட்டு, எங்கே வந்து நீங்கள் உடலை வந்து ஏற்றுக்கொள்ளாமல் வந்திருக்கீங்க அப்படின்னு அந்த இடத்துக்கு போங்க. உதாரணத்துக்கு எனக்கு வந்து முகத்தில் வந்து ஒரு தழும்பு இருக்குங்க அப்படின்னா, அது வந்து எனக்கு நல்லா இல்லை அப்படின்னா அந்த இடத்துக்கு போயிட்டு பீச் வில்லோ பைன் எடுத்து வச்சுக்கிட்டு சாப்பிட்டுட்டு Ho'oponopono I am sorry, please forgive me, thank you, I love you, I forgive my செல்ஃப்னு சொல்லிட்டு ஆழமாக சொல்லுங்கள். எந்த அளவுக்கு ஆழமாக சொல்லணும்னா அந்த எண்ணம் வந்து மாறிவிட்டதாக நினைக்கிற அளவுக்கு மாறிடுச்சுன்னு நினைங்க. திருப்பி வந்தாலும் பரவாயில்ல. அந்த மாதிரி உங்களுக்கு எது அசுத்தம் அருவருப்புன்னு நினைக்கக்கூடிய எல்லாத்தையும் உடம்புல அப்படியே ஒவ்வொன்றா பாயிண்ட் பாயிண்டா பாயிண்ட் பாயிண்டா பார்த்து வாங்க. இப்போ உடல்ல ஒரு நோய் இருக்கு, ஏதோ ஒரு நோய் இருக்குன்னா அந்த நோய் சம்பந்தப்பட்ட உறுப்புகளை நினைத்து இதே மாதிரி Ho'oponopono தான். அதாவது Ho'oponoponoல என்ன நடக்குது அப்படின்னா, I am sorry அப்படின்னு சொல்லும் போதே ப்ளீஸ் ஃபர்கிவ் மீ, இது ரெண்டுமே வந்து நம்ம பயன்படுத்த மாட்டோம். முக்காவாசி டைம்ல நம்ம தப்பே பண்ணியிருந்தாலும் எப்படின்னா அந்த தப்பை வந்து தான் இல்லை அப்படின்றது, நான் பண்ணலை அவங்க தான் பண்ணிட்டாங்கன்றது தான் நம்ம வந்து 90% பண்ணியிருப்போம். அதனால தான் ஃபர்ஸ்ட் வச்சிருக்காங்க அது. என்னை மன்னித்து விடுங்கள், I'm sorry, என்னை மன்னிச்சிருங்க, ப்ளீஸ் ஃபர்கிவ் மீ, தயவு கூர்ந்து என்னை மன்னிச்சிருங்க என்ன அப்படின்னு சொல்றான். அப்போ என்ன ஆகுதுன்னா மனதில் இருக்கிற ஈகோ போகுது. இந்த ஈகோ தான் என்ன பண்ணிருக்குன்னா, என் உடம்புல இந்த இந்த மாதிரி இருக்கக்கூடாது, இந்த இந்த உடம்புல என்னுடைய உடல் அவயம், ஏதோ ஒரு அவயம், ஒரு மூக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்க, இந்த மூக்கு வந்து இந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்னு இந்த ஈகோ சொல்லியிருக்கு, அந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு இருந்திருக்கு. அதனால அந்த மூக்குக்கு இல்ல ரெசிஸ்டன்ஸ் இருக்குன்னு வச்சுங்களேன். அதுல வந்து ஒரு அதிர்வலை, எதிர்மறையான அதிர்வலை இருக்கு. அதுகிட்ட போய் பக்கத்துல நின்று I'm sorry, இது வரைக்கும் நான் தப்பா பார்த்துட்டேன், ப்ளீஸ் ஃபர்கிவ் மீ, முடிச்ச பிறகு thank you, I love you, I forgive myself சொல்லிட்டு இந்த ரெமெடி போட்டுட்டு எந்த கண்டிஷனாக இருந்தாலும், உடம்புல இருக்கிற எந்த கண்டிஷனாக இருந்தாலும், பீச்னா என்னன்னா இதை நீங்கள் தொடர்ச்சியாக ஒரு காலகட்டம் வரைக்கும் பண்ணீங்கன்னா உடம்பு பார்க்கும்போது எனக்கு ஒல்லியாக இருக்கேன், குண்டா இருக்கேன், அந்த தன்மையில் நீங்கள் எதுவாக இருந்தாலும் அதை அப்படியே ஏற்றுக்குங்க.
அதை ஏத்துக்க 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 நீங்க உங்களை அறியாமலேயே உங்கள் உடம்பு தன்னைத்தானே மாற்றிக்கொள்ளும். இருக்கிறதுல பயங்கர இன்டெலிஜென்ட்டு, பயங்கரமான இன்டெலிஜென்ட் உங்க உடம்பு. இப்ப நெருப்ப தொட்டா சுட்டு கை சுற்றும் அப்படின்னு நினைச்சு சிந்தனை உற்பத்தி பண்ணி நாம வந்து நெருப்ப தொட்டோன்னே சுட்டவனே எடுக்கணும்னா கிட்டத்தட்ட 2-3 நிமிஷம் ஆயிடும். ஆனா சுட்ட மாத்திரத்துல டக்குன்னு வெளியே கை எடுக்கிறோம். அப்போ அறிவை விட பயங்கர ஷார்ப்பா உடம்பு வேலை செய்யும், பயங்கர இன்டெலிஜென்ட் அது. அந்த மாதிரி இந்த இந்த தன்மையில போய் உள்ள போய் உக்காந்து உடம்பு டைஜஸ்டிவ் சிஸ்டம் டைஜஷனே வரலங்க, சரி வரலங்க, இது பண்ணும்போது I am sorry, please forgive me, thank you, I love you, I forgive myself அப்படின்னு சொல்லிட்டு பீச் வில்லோ பைன் போட்டு அந்த ஜீரண மண்டலம் நல்லா இயங்குவதா பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா, அதை சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா, ஒரு 4-5 நாள்ல உங்களுக்கு பெரிய வித்தியாசம் உடம்புல தெரியும். எந்த நோயா இருந்தாலும் இதை ப்ராக்டிஸ் பண்ணும்போது மிகப்பெரிய மாற்றங்கள் நிகழ்வதை உடம்புல பார்ப்பீங்க. நாம் கேட்டிருந்தால் கூட, நாம கேட்டிருந்தா எனக்கு இந்த மாதிரி உடம்பு வந்திருக்கணும்னு இருக்கணும்னு கேட்டிருந்தா கூட நமக்கு இந்த மாதிரி அழகான உடம்பு கிடைச்சிருக்காது. நம்ம கேட்காதனாலே நல்ல விஷயங்கள், நிறைய விஷயங்கள், நல்ல அழகான உடம்பு நமக்கு தரப்பட்டிருக்கு. அது எந்த நிலையில் இருந்தாலும் அதை அப்படியே நீங்க அன்பாகவும் கருணையோடும் ஏற்றுக்கொள்ளும் விதத்திலும் தாழ்மையாகவும் இந்த எவ்வளோ எனக்காக ஹெல்ப் பண்ணியிருக்கேன்ற மனநிலையில நீங்க அதை பார்த்து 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 பழகுனீங்கன்னா உடம்புல ஒரு நோய் கூட இருக்காது. நோய்க்கான மூல காரணம் என்பது ரெசிஸ்டன்ஸ், எதிர்மறையான உடன்பாடு இல்லாத எண்ணங்களை நானே செய்து வைத்ததனால் இப்படி ஆயிருக்கு. மறுதளிச்சுக்கிட்டே இருக்கேன். எனக்கு இந்த மாதிரி கண் இருக்கக்கூடாது, இந்த இந்த மாதிரி முட்டி இருக்கக்கூடாது, என்னுடைய சிறுநீரகங்கள் மலக்குடல் போன்ற விஷயங்கள்லாம் தப்பா இருக்கு, இப்படி இப்படி சொல்லி வச்சிருக்கோம். அப்ப இப்போ நான் மேலும் கீழும் என்பது ஒன்றுதான், எனக்கு எல்லாமே ஒன்றுதான். கண்ணும் வந்து சிறுநீரகமும் எனக்கு ஒரே இதுல பாக்குறேன், நான் சமமான மனநிலையில பாக்குறேன். என் உடம்பு வந்து முழுவதுமாக பிரபஞ்சம் விட்ட மாதிரி முழு தன்மையோட மு- ஆற்றல் வாய்ந்ததாகவும் எல்லா உடல் அவயங்களும் செழுமையாக செழித்து அஹ், எல்லாவற்றிலும் சிறந்து விளங்குகிறது, நல்லா செயலாற்றுகிறதுன்னு சொல்லிக்கிட்டே மனதில் நினைச்சு கொண்டே இதை சொல்லிக்கிட்டே வாங்க.
உங்களை, உங்கள் உடலை நீங்கள் சரியாக ஏற்றுக்கொள்ளாவிட்டால் வேற யார் ஏற்றுக்குவா? உங்கள் உடலை நீங்கள் கனப்படுத்தாவிட்டால், நீங்கள் நேசிக்காவிட்டால் வேற யார் ஏற்றுக்க முடியும்? யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. நீங்க எப்போ வந்து உங்கள் உடலையும் உங்கள் உடல் உள்ள அவயங்களையும் உறுப்புகளையும் நேசித்து அதனோடு இசைந்து செயலாற்றுகிறீர்களோ அப்ப இசைவான வாழ்க்கை இருக்கும். எந்த முரண்களும் வராது. முரண்கள் தான் நோய்களை ஏற்படுத்துகிறது. முரண்கள் இல்லாத நிலையில் மேலும் கீழும் ஒன்றே, எல்லா உறுப்புகளும் எனக்கு ஒன்றே, நான் இந்த உடலை வளர்த்தேன், உயிர் வளர்க்கிறேன் அப்படின்ற நிலையில ஆழ்ந்த ஒரு புரிதலோடு டைம் எடுத்துங்க. அரை மணி நேரம், ஒரு மணி நேரம் கூட எடுத்து ரிலாக்ஸாக பாருங்க. எதுக்கோ போய் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்றோம். நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம விளக்கலாம், அது குற்றம் சொல்லுவது மாதிரி தோணும். ஆனா நீங்க பார்த்தீங்கன்னா அதே உடம்பு கெட்டு போச்சுன்னா ஆஸ்பத்திரியில போய் பல மணி நேரம் உட்காடுறோம். உங்கள் உடல் உங்களோடு இருக்க காத்து கொண்டிருக்கிறது. அதுதான் உண்மை. நீங்கள் உடலோடு இருக்க பழகிட்டீங்கன்னா அது ஆற்றக்கூடிய பணி மிக பிரம்மாண்டமாக இருக்கும். முதலில் வணங்கத்தக்கது உங்கள் உடலை நீங்கள் வணங்க வேண்டும், நீங்கள் ரசிக்க வேண்டும், நீங்கள் அன்பு பாராட்ட வேண்டும். அப்படி பண்ணீங்கன்னா சுகமான ஒரு பயணத்தை இந்த உலகில் இந்த உடல் உங்களுக்கு தரும். காத்து கொண்டிருக்கிறது. பயணப்படுங்கள் அதனோடு இசைந்து. நன்றி.